அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து ஒன் லைனர் பார்ப்போம். ஃபஸ்ட்டு, தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் பெயர் பாரதிதாசன். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். சுப்புரத்தினம் பாரதியாரின் கவிதைகள் மேல் கொண்ட பற்றின் காரணமாக தம் இயற்பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார். பாரதிதாசன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? புரட்சிக்கவி, பாவேந்தர். பாரதிதாசன் தம் கவிதைகளில் எந்த கருத்துக்களை உள்வாங்கி பாடுகிறார்? பெண் கல்வி, கைம்பெண், மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. பாரதிதாசனின் பெற்றோர் கனகசபை, லக்குமி அம்மையார். பாரதிதாசன் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஏப்ரல் இருபத்தி ஒன்பது புதுச்சேரியில் பிறந்தார். பாரதிதாசனின் படைப்புகள் குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, தமிழ் இயக்கம், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு. ஒன்பதாவது கேள்வி, தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவு அம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் கவிஞர் காசி ஆனந்தன். அமுதம் மிகவும் இனிமையானது, அதுபோலவே தமிழும் இனிமையானது. அத்தகைய இன்பம் தரும் தமிழ் எங்கள் டேஸுக்கு இணையானது, உயிருக்கு இணையானது. தமிழுக்கு நிலவென்று பெயர். இன்ப தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. தமிழுக்கு மனம் என்று பெயர். அது எங்கள் வாழ்விற்காக உருவாக்கப்பட்ட ஊர் ஆகும். தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது. நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவி. தமிழ் எங்கள் உயர்விற்கு எல்லையாகிய வானம் போன்றது. இன்பத் தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றது. தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோள் போன்றது. தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள் ஆகும். ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும் சமூகம். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்க்கு டேஸாக இருக்கும், அசதியாக இருக்கும்.
நிலவு ப்ளஸ் என்று சேர்த்து எழுதினால் கிடைப்பது நிலவென்று. தமிழ் ப்ளஸ் எங்கள் தமிழ் எங்கள். அமுதென்று அமுது ப்ளஸ் என்று. செம்பயிர் செம்மை ப்ளஸ் பயிர். நிருமித்த அப்படிங்கிறதோட பொருள் உருவாக்கிய. சமூகம் அப்படின்னா மக்கள் குழு. விளைவு என்னும் சொல்லின் பொருள் வளர்ச்சி. அசதினா சோர்வு. பொறுத்துக. விளைவுக்கு நீர், இளமைக்கு பால், அறிவுக்கு தோல், புலவர்க்கு வேல். பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் அமுதம், நிலவு, மனம். வான்னா வானம், இணை சமம், சுடர்னா ஒளி. எதிர்ச்சொல் தருக. இளமைனா முதுமை, புகழ் இகழ், அசதி சுறுசுறுப்பு, ஒளி இருள், இன்பம் துன்பம், அமுதம் விடம். பாரதிதாசனுடைய காலம் இருபத்தி ஒன்பது நான்கு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் இருபத்தி ஒன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை. தமிழ் கும்மி. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி நிலம் என்ற பாடலின் ஆசிரியர் பெயர் மற்றும் நூல் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு அப்படிங்கிற நூலில் இதை எழுதியிருக்காரு. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் வாணிதாசன். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரை மாணிக்கம். பெருஞ்சித்திரனாரின் சிறப்பு பெயர் பாவலரேறு. பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் நூறாசிரியம், உலகியல் நூறு, கொய்யாக்கனி, பாவியக் கொத்து, என் சுவை எண்பது, கனிச்சாறு, பள்ளிப் பறவைகள், மகபுகுவஞ்சி. பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ்நிலம், தமிழ்ச்சிட்டு. கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளதுன்னா எட்டு தொகுதிகள். கனிச்சாறு டேஸ் நிறைந்த பாடல்களை கொண்டது. தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை உடையது. பெருஞ்சித்திரனாரின் பெற்றோர் பெயர் துரைசாமி குஞ்சம்மாள். பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர் சேலம் மாவட்டம் சமுத்திரம். பெருஞ்சித்திரனார் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று. ஆழி பெருக்கு என்னும் சொல்லின் பொருள் கடல் கோள். மேதினி அப்படிங்கிறது உலகம். ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி. உள்ள பூட்டு என்னும் சொல்லின் பொருள் உள்ளத்தின் அறியாமை. தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம்.
தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் உலகம் சுருங்கிவிட்டது. உலகம்ங்கிறது தான் மேதினி. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தால் செம்மை ப்ளஸ் தமிழ் அப்படின்னு கிடைக்கும். பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு கூட்டல் இருக்கும், பாட்டு கூட்டல் இருக்கும்னா பாட்டு இருக்கும். எதிர்ச்சொல் பல சில முற்றும் தொடரும் பொய் மெய் அழிவு ஆக்கம்.